பத்தி நீங்க உன்னை பத்தி நான் சொல்லிட்டு வரேன்.
கம்முனுடா டேய். சும்மா இருக்க மாட்டேங்கிறா.
நல்ல சொல்லிட்டு வரேன்.
நான் சொல்லிட்டு வரேன். நான் யார் பக்கம்? அவன் உன் பக்கம்.
ஆமா.
டேய் குடும்ப கழிச்ச பையா, இங்க வா.
ஏம்மா ஓ அது ஒண்ணும் கிடையாது.
குடும்ப கழிச்ச பையா, அங்க என்ன கழிச்சு சொல்லி பேசுற? என்ன சொன்ன அவங்க?
நான் போய் என்னன்னா,
சக்காலத்தி.
ஏம்மா ஏம்மா அடுத்த வாட்டி வீட்டுக்கார அனுப்பிச்சு வச்சா எங்கன்னா போய் இன்னொரு மாப்பிள்ளை வாங்கி வருவார், இன்னொரு புள்ள நீ பெற்றுக்கலாம்.
ஏம்மா ஏம்மா, ஏன் அங்க ஈஸ்வரன் வச்சுக்கிட்டு நீட்டிங்க இருக்கிறாரா?
அவர் ஐயா இப்போ ஈஸ்வரன் வந்தா புள்ள கொடுக்குறாரு. ஐயா வாங்கி வர வாங்கி வந்தாரு, அதனால கொடுக்குறாங்க.
ஆமா.
நான் சொல்ற வார்த்தையில வாங்க. நான் போய் சொல்றேன், இந்த மாதிரி அடுத்தது ஒரு மாப்பிள்ளை வாங்கி வருவார், இன்னொரு புள்ள பெற்றுக்கலாம். அக்காவுக்கு வயசாயிடுச்சுமா, உனக்கு இப்பதான் கொஞ்சம் டைட்டா இருக்குது, அக்காவுக்கு தொலைங்குது, அக்கா முன்னாடி வாங்கி போயிட்டோம். அது இந்த மாசம் பெற்றுச்சுன்னா நீ அடுத்த மாசத்துல கூட நீ வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்றேன்.
சரியா தான் நீ சொல்லியிருப்ப. நீ யாரு பக்கம்?
நான் உன் சோத்தை உப்பு போட்டு சொல்றேன்ல, நான் சும்மா விடுவேனா?
விடமாட்டிய.
நான் அப்படியே கிளப்பி கிளப்பி வைப்பேன். ஐயோ வார்த்தைங்களே கேளுமா, நான் சொல்றேன் இந்த மாரிங்க.
வார்த்தைய
அவன் என்னன்றா, அவளால உழுக்க முடியலன்னு தான்டா என்ன கட்டின்னு வந்தாங்க.
என்னன்றா?
எப்படி அவளால அங்க போய் உழுக்க முடியலன்னு தான் என்ன கட்டின்னு வந்தாங்க. அவ சொல்றான் அது மாரி.
நான் என்ன சொல்றேன்னா, அரிசி கூட பிச்சை போடுவாங்க. ஆனா அந்த என் சக்காலத்துக்கு என் கணவர் எங்க பாரு, என் கணவரே பிச்சை போட்டு.
ஏம்மா நான் அதையும் சொன்னேன். ஐயோ நான் அதையும் சொன்னம்மா, நான் பார்த்தேன். அதை மட்டும் காட்டாத, என் முகம் எல்லாம் ஏரியும்.
ஏன்டா?
நான் சொல்றது கேளுமா, நான் அதையும் சொன்னேன். ஏம்மா வேற ஒருத்தி வந்தா நம்மளுக்கு தவிச்சு வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டான்னு சொல்லிட்டு அக்கா சரி நம்ம பாப்பாவை கட்டின்னு வந்தா நம்ம படுக்கிற பாப்பாவுக்கு இடம் கொடுத்தா பாப்பா நாளை பின்ன நம்மளை காப்பாத்துவான்னு சொல்லிட்டு அக்கா உன்னை கட்டின்னு வந்து வேற யாருன்னா வந்தா எட்டு உதைப்பாளன்னு சொல்லிட்டு உன்னை கட்டின்னு வந்து அது என்ன புள்ள பெக்கணும்னு நான் சொல்றேன்.
ஆமா.
அந்த தேவடியா பார்த்து நான் எலும்பு விடுறது நான் புள்ள பெக்கிறதுக்கு நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். நான் விடவே மாட்டேங்கிறான்.
பாருடா, ஏண்டா பார்த்தாயா, அவ என் எச்சப்பால குடிச்சு வளர்ந்தவ.
ம் ஆ குடிச்சு வளர்ந்துவேன்.
அவ என் எச்சப்பால குடிச்சு வளர்ந்தவ.
ம் ஆ விடலாமா?
அவ எப்படி பேசுறா பத்தியா? அவளை நான் விடுவேனா? நீங்க பங்கு நான் பங்கு, டிங்கு நான் டிங்கு.
ம் டிங்குனா டிங்கு, நீ உன் பக்கம் கிளப்பு, நான் அவ பக்கம் கிளப்புறேன்.
ஏய், நீ என் பக்கம் தான் இருக்கணும், நீ அவ பக்கம் போக கூடாது.
ஐயோ அவ பக்கம் அவ கிளப்புட்டியா? சொன்னா சொன்னா உன் பக்கம் தானே. என்ன பண்ற? அந்த மாம்பாச்சி நம்ம விட்டே விடக்கூடாது அம்மா, அது மேலே தான் நம்மளுக்கு கண்ணா இருக்கணும்.
விட்டு கொடுக்க கூடாது. ஏய் டேய், குடும்ப கலத்து பத்த அங்க போனா போ, அந்த பக்கம் போ.
ஏன்
என்ன ஏன் இங்க ஏன்டா வர?
நான் உன் பக்கம் தான். ஏம்மா நானே பாத்துக்கிறேன், விடு.
நீ பாத்துக்கிறியா?
நீ என்ன பண்ண கூடாத. அவ இனிமேல் ஒரு வார்த்தை சொன்னா விடலாமா நம்ம?
இங்க பாரு, நீ சண்டை போடுறிய. யாரு? என் தங்கச்சிடா.
இவ
நான் கிழிச்ச கோட்டை கோடை தாண்ட மாட்டேன்.
உன் பாப்பா இவ சரி விடு.
என் பாப்பா. ஆமா, நான் எதை சொன்னாலும் என் தங்கச்சி அப்படியே கேட்பான்.
அப்ப நாங்க என்னவோ குடும்பத்தை கலைக்கிறதுக்கு நாங்க லோல் போட்டுங்கிற மாதிரி நீ என்னவோ ஒத்துமையா போற மாதிரி இருக்குது.
இங்க பாரு. ஆமா, இங்க பாரு, நான் கிழிச்ச கோட்டை என் தங்கச்சி தாண்ட மாட்டான்.
ஐயோ
என் தங்கச்சினா தங்கச்சிதான். அப்படி பார்த்தான்னு வச்சுக்க, அப்படி பச்சை மரம் கூட பத்துக்குன்னு எரியும்டா.
ஆமா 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 சொன்னாங்க, ஐயோ சொன்னாங்கம்மா.
என்ன
அந்த பச்சை மரம் ஃபுல்லா, அந்த பச்சை உள்ள எச்சி போய் உங்களால் தானா சொன்னாங்க.
எனக்கு ஐயா தண்டா என்ன?
அக்கா அக்கா, நானும் வயது சின்ன பெண்ணு தானே, உன்னோட ஆசை தங்கச்சி தானே, நீ பார்த்து வளர்த்த பெண்ணு தானே, நீ குடிச்ச எச்சி பால் கொடுத்து தானே நான் வளர்ந்தேன்.
சரி. ஆமா,
எனக்கு தாய் தந்தை எல்லாமே நீ தானே. நான் இது வரலும் இந்த பொருள் தான் வேணும்னு கை நீட்டி கேட்டா அந்த பொருளை மறுக்காம எனக்கு வாங்கி கொடுத்து அனைத்தையும் பார்த்தது நீ தானே. அக்கா, உனக்கும் வயதாகி விட்டது அக்கா.
அதனால
அதனால உன்னை அந்த மாங்கனி சாப்பிட்டு குழந்தை வந்து தங்காம போயிடுச்சுன்னா அப்புறம் வீணா போயிடுது எல்லாமே. அதனால அம்மா நான் சாப்பிட்டு உனக்கு அழகா கொழு கொழு கொழுன்னு மொச கட்டியாட்டு ஒரு ஆம்பளை புள்ள பெத்து கொடுப்பனா, அது நீ வச்சுக்கின்னு அழகா தாலாட்டு பாடுவியா.
எப்படி கொடுப்ப?
ஆனா ரெண்டு பேரும் புள்ள ஒழுங்கா பார்க்க மாட்டீங்க. நீ மனக்கட்டாட்டம் பேப்ப, அவ கோழி குட்டாட்டம் பேப்பா. அடி ஓடி எனக்கு
ஒரு மனக்கட்டை ஒரு கொழுக்கட்டை போன மாதிரி தானே பெக்கணும்.
அக்கா, மாங்கனியே கொடுக்க முடியுமா முடியாதா?
என்ன மாங்கனியே? அந்த மாங்கனியை எடுத்து கொடு, நான் தான் புசிப்பேன்.
கொடுக்க முடியுமா முடியாது? எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும்.
உனக்கு வேணுமா? அடி தேவடியா, அடி தக்காளத்தி. அந்த தக்காளத்தி நான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வரேன், என்ன கேட்கிறாளா?
புடி.
பழத்தை நான் சாப்பிடுறேன், பழத்தை நான் சாப்பிடுறேன்.
ஏமா என்ன வந்து தேவடியான்ட்டாலே அடி மானங்கெட்ட தேவடியா.
பேசுறாண்டவன். ஏய்
இவ போட்டோ பார்த்துன்னு கல்யாணம் பண்ணி பல ஆண்டு காலம் புள்ள இல்லாம இருந்தா இவ. பல ஆண்டு காலம் புள்ள இல்லாம இருந்தா இவ. எங்கேயாவது ஒருத்திய கட்டிட்டு வந்துட்டா அவ புள்ள பெத்துட்டா நம்ம அக்கா வீட்டை விட்டு தெத்திட்டு வாயேன்னு சொல்லிட்டு போனா போதுல உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துருவோம் கிழவனை கட்டிட்டு கூட குடும்பம் பண்ணா இவ புள்ளைய பெத்துட்டு சிங்கிள் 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 வர போனா அடி மானங்கெட்ட தேவடியா. என் மாப்பிள்ளைக்கு
மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டு கோடி வந்த குட்டி
என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு என் மாப்பிள்ளைக்கு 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 என் மாப்பிள்ளைக்கு.
ஏய் மோளக்கார பாரா.
இங்க வாடா, இங்க வாடா சொன்ன. அடி மாடு பத்துக்கிச்சா, மயிலோ பூடு பத்துக்கிச்சா.
மான பத்திக்கிச்சான், மயில போன பத்திக்கிச்சான்.
அடி மாடு பத்துக்கிச்சா, பூடு பத்துக்கிச்சா. இவ திரும்பி பார்த்தா திருவிட மர சிங்கிள் பத்துக்கிச்சா. அடி போடி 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 என் வீட்டுக்காருக்கு. போடி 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 போடி. ஏய், என்ன பேசணும்னு வச்சுக்க, அப்படியே எட்டி தலை மேலே உதைப்பேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
அப்படியே எட்டி என்ன செய்கிற தலை மேலே உதைப்பேன்.
எட்டு கொட்டை மேல ஓதிப்பா அடிக்க எப்படியா?
ஏண்டா, அவ கதை அவ பின்னாடி இந்த ஜாடு மாணிக்காத, இந்த தட்டு மாணிக்காத, இந்த ஊர் மேய்ஞ்சி வைக்காத, இந்த நாடு கதை, இந்த திருட்டிய தேவடியா கதை எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏக்கா என்ன இது பாரு.
இவ கதை எனக்கு தெரியாது. ஏடா இவளுக்கு தஞ்சி தாம்பாளா, இவளுக்கு தஞ்சி தாம்பாளா. இந்த தேவடியாவுக்கு, இந்த தாழ்த்துக்கு, இந்த தட்டுவாணிக்கு, இந்த வேட்டுக்கு ஊர்ல எடுத்துக்கிச்சுன்னா தலையில பார்த்தேன்.
ஏய் தம்பி, தம்பி, இவ டேய், இவ கதை தெரியுமா?
நான் ஏழு கோயில மாடு
அட ஏரியில மேய்தாரண்டி காடை,
ஏரியில மேய்தா ரெண்டு காடு.
ஏரியில மேய்தாரண்டி காடை. அப்படி இந்த ஊர் பசங்க, இது என்ன ஊர் இது? தென்கலவாவா? தென்கலவா பசங்களுக்கு காட்டு வாழ ஜாட. டேய், அப்படியே கொட்டா பின்னாடி வாங்கோ, அப்படி பள்ளிக்கூடத்து பக்கம் வாங்கோ, குளத்து பக்கம்.
யாரு ஏக்கா?
அடி சக்காலத்தி.
அடி மூஞ்சில நான் விட மாட்டேன்.
ஏய், அதானே
நான் விட மாட்டேன் அக்கா. நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். இவ கதை என் கையில. ஆமா,
சொல்றா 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 சொல்றா.
அப்படியே சீண்டாதேக்கா, அப்படியே சீண்டா வராது. ஒரு குண்டு சும்பு எடுத்துட்டு வந்து முன்னாடி உக்காந்துக்க.
ஒரு உற்சாகம்.
அப்புறம் நம்ம கோமியம் விடுவான்.
டேய்
வாயில ரவ தேய்ச்சின்னு உள்ள கொட்டை
ஏண்டா தவறா நினைக்காத, அவனை கேள்வி கேட்க போறியே, அவனை சண்டைக்கு போறியே, ஒரு உற்சாகம்.
சண்டைக்கு போக போறான், சண்டைக்கு போறான். நீ தூக்கிட்டு சோப்பு அக்கா, அக்கா சோறுமா அக்கா. அக்கா வேணாம் விடு அக்கா, ஆம்பளை செஞ்சு நான் என்ன நான் விடுவேனா?
எந்த பண்ணிட்டா?
ஏரியில எரிச்சலாம்,
அதேடா.
ஏரியில எரிச்சலாம். இவ குடும்பத்துல என்ன குறைச்சலாம்?
அது மட்டுமா? ஏடா இந்த தேவடியா கதை, இந்த தட்டு மணி கதை எனக்கு தெரியாது. ஏடா வீட்டுக்கு வேப்பிலையா?
புண்ணிய மரத்துல உள்ள சங்க அவுத்து விடுறாங்கன்னு நினைக்கிறேன். நீ உள்ள அப்படி
வீட்டுக்கு வேப்பிலையா? இந்த தாசுக்கு, இந்த வேப்பிக்கு, இந்த தட்டு மணிக்கு வேலைக்கு ஒரு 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 மாப்பியா.
ஏய்
எந்த மொட்டை பையனை பார்க்கலாம், எந்த கட்டை பையனை பார்க்கலாம், எந்த ஆம்பளையோட வளைச்சு போலான்னு பார்க்கலாம். இந்த திருட்டு
ஏய், இவங்க தெரியுமா?
தெரியாது.
அட வித்தாரக்கல்லி வேறு போனாலா,
ஏய், இங்க வாடா.
வித்தாரக்கல்லி வேற குடிக்க போனாலா?
அந்த ஆம்பளை அங்கதான் கட்டி வச்சுக்கிறான் பொழுது.
இந்த என் மானங்கட்ட என் சக்கரத்துக்கு, இந்த தத்துவனுக்கு, இந்த என் ஓட்டம் பறைக்கு, இந்த என் உலக்குக்கு வேலைக்கு ஒரு மாப்பிள்ளை.
உன்னை பார்த்தா உலகண்டுவாங்க, என்ன பார்த்தா உலகண்டுவாங்க. வயசான உனக்கே அம்மா இருக்கும் பொழுது அம்மா ராசாத்திக்கு அம்மா இருக்கும். ஏடா இவன் கதை ஏடா ஓடி அழுமா ஓடி அழுமா உருளைக்கிழங்கு, உக்காந்து அழுமா கருணைக்கிழங்கு.
தெரியாது அவ கதை, அவ கதை எனக்கு தெரியாது.
என்ன கதை? இவ கதை
ஏக்கா ஆள் ஒரு ஜால் ஒரு மண்ணெண்ண டப்பா, ஆள் ஒரு ஜால் ஒரு மண்ணெண்ண டப்பா,
ஏய் ஏய்
ஆளு ஒண்ணு ஜாலு ஒண்ணு ஜாலு ஒண்ணு.
என்ன பேர சொல்லு?
ஆள் ஒரு ஜால் ஒரு மண்ணெண்ண டப்பா.
ஏய், தெளிவா சொல்லு.
அதான் அதான் ஆளடி.
குடும்பம் பண்ற ஓடு.
வாரி மானம் எதமான கட்டவன் ஏன் வீட்டுக்காரன், எதமான கட்டவன் ஏன் வீட்டுக்காரன், எடுத்து போட்டு அடிக்கிறானா பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆமா, அது மட்டுமா? ஏடா
சொல்லுங்க.
கூத்துல போடுவாங்களா தாளம், கூத்துல போடுவாங்களா தாளம். இந்த ஊரு பசங்க ஒரு கொட்டா பிள்ளை போட்டு போய் நல்லா போடும்.
ஏடா, இவ கதை எனக்கு தெரியாது, இவ கதை எனக்கு தெரியாது. ஏடா, அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடி, அழகு பொண்ணு காத்தாடி. இவ ஒவ்வொரு நாளும் ஒரு ராத்திரியும் ஒவ்வொரு நாடகத்துக்கும் இந்த கம்பெனி நாடகத்தம்மன் கம்பெனி ஓனரு சுபாஷ் கூப்பிடுறாங்க கூத்தாடி.
ஐயோ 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 ஐயோ.
ஏக்கா அவ கதை எனக்கு தெரியாது. ஆடி தேவடியா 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 தேவடியா.
தேவடியா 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 தேவடியா.
அடி வாடி தேவையா?
நான்
அது என்னடா?
எப்படி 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 எப்படிடா?
சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
எப்படி எப்படி?
நான் எப்படி சொல்றேன்? ஆடி தேவடியா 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 தேவடியா.
அதானடா இவன் சொல்ற. அடி தேவடியா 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 தேவடியா.
நல்லா ஆடுறா கண்ணா, நல்லா ஆடுவீங்க போலுது நீங்க.
ஏய் ஏய் ஏத்துடா பையா.
புள்ள காரணம் இதான் போலுது. ஆட்டி ஆட்டியே புள்ள வராம மாட்டி பாத்தீங்க போலுது. ஆடி தேவடியா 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 தேவடியா.
அடி தேவடியா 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 தேவடியா.
உன் வீட்டு குப்பை வந்து என் வீட்டு கோழி வாங்கி சி சி சி.
ஏய் எப்படா
ஓ, அந்த கோழி சீக்கிரமா கோழி கோழி தந்தா குப்பை ஏதோ ஒண்ணு.
எவ்வளவு பக்காடா?
யாரு?
ஏய் இவங்க தெரியுமா?
இவன் கதை.
அட வித்த விக்கிறான் கடையில, அட வித்த விக்கிறான் கடையில. இந்த என் மான கட்டி என் தக்காளத்துக்கு, இந்த தட்டுவானிக்கு, இந்த உலக்குக்கு, இந்த ஓட்டா மடைக்கு டீ குடிச்சா தொடையில.
டேய், இவன் கதை எனக்கு தெரியாது.
அவன் மட்டும் தூக்கிட்டு வரான், அவன் மட்டும் தூக்கிட்டு வரான், நீ தூக்கிட்டு போறியா?
இவ்வளவு பேசுறல, இவ்வளவு பேசுறல.
நான் என்ன பேசுறேன்? கடையில விக்கிறாரு.
யாருடா தேவடியான்ற?
வச்சுக்கட்டுமா?
ஏய் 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 இவன் யார் தெரியுமா? ஐ பாப்பாரே, ஐ பாப்பாரே.
கோவம் வந்துச்சு.
அடி பாப்பால அடி பாப்பால அடி பாப்பால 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 உன்னை இறங்கி இழுத்து போட்டு.
ஏய் அக்கா, இவங்க எனக்கு தெரியாது.
என்ன?
அடி சீச்சி நாய,
தீ புடிச்ச நாயே.
அடி சீச்சி நாய, அடி சீவி கட்ட நாய, அடி போ போ நாய, அடி புறம்போ. அப்படி போய் அக்கா.
ஏய், அது கிடையாதுடா. அடுத்து ஒரு அடி இருக்குது. எப்படி தெரியுமா? அடி பாவா நாயே, நீ வாங்கி துண்ண நாயே. ஏய், இவன் கதை,
ஆமா, நீ பாப்படா.
நீ வசனம் பேசுற நினைச்சீங்கன்னா அப்புறம்
ஏய் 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 வாடா டேய்.
இவன் கதை விட விடக்கூடாது, விடவே கூடாது.
ஏய் இரு வர, ஏய் இரு வர, ஏய் வாயா. உனக்கு இருக்கிற அறிவு இருக்குது, அவளை வச்சு அந்த தேவடால வச்சு நீ எப்படி குடும்பம் பண்ற?
ஆ
என்னையும் வச்சுன்னு குடும்பம் பண்ற. டேய் வாடா, கடையில நான் சொல்லுடா,
என்ன என்ன என்ன?
கடையில விற்கிறான் சுக்கு, கடையில விற்கிறான் சுக்கு.
கடையில
ஓகே.
நீ சும்மா இருந்தா
ஏய்,
நான் விட மாட்டேக்கா, எக்கா நான் விட மாட்டேன்.
எனக்கு எரியுது, எனக்கு எரியுது, ஐயோ எரியுது, எம்மா எரியுது, எனக்கு எரியுது, ஐயோ எரியுது.
ஐயோ அங்க அடிச்சுக்காத, ஐயோ அங்க அடிச்சுக்காத, அதை வச்சுதான் அங்க அடிச்சுக்காத, அதை வச்சுதான் நான் ஃபைனான்ஸ் வாங்கிக்கிறேன்.
அக்கா அங்க வச்சுக்காத
அதை வச்சுதான்.
அக்கா.
அது கொஞ்சம் மினுமினுப்பாக்குதுன்னா கம்பல் அவ்வளோ நாள்
எப்ப எப்படிங்கிறான் போல அவன்.
நான் என்னன்றேன்னா, என்ன நான் இப்போ ஒரு சொல்ல போறேன்.
ஏண்டா இவன் கதை,
என்ன சொல்ல போறேன்?
இவரு உச்சக்கட்டத்துல இருக்கிறாரு.
2023 வருஷம்,
உச்சக்கட்டம் போலக்குதா?
2026
அவன் இவ்வளவு
அமீர் பிடிக்காரு.
இவ்வளவு பேசுறீ நீ. உங்க வீட்டு முருங்கை வந்து எங்க வீட்டு கோழிக்காட்டி அடிச்சிச்சு.
ஆனா கோழி முட்டை முருங்கா தான் கொஞ்சம் தோல் போல
ஏண்டா இவன் கதை, இவன் கதை எனக்கு தெரியாது. ஏண்டா இவனுக்கு காக்கா கருன்னுச்சா,
காக்கா கருணிச்சான்.
இவனுக்கு காக்கா கருன்னுச்சா, இவன் உள்பாவோட டர்.
ஏமாற அவன் தையல் அடிக்கக்கூடாது.
அது மட்டுமா, அது மட்டுமாடா, இவன் மாத்தி மணிய போட்டாளா, மாத்தி மணிய போட்டாளா, இவன் மாத்தி அப்படியே துணிய போட்டாளா. அது மட்டுமா, இழுத்து இலைய போட்டாளா, இழுத்து இலைய போட்டாளா. இடுப்பு கூட புள்ளிய படுக்கைய திருட்டியா சக்காலத்துக்கு இந்த திருட்டு தேவையாருக்கு.
ஏய் என்ன கேக்குற?
பண்ணிக்கிறாரு. உச்சக்கட்டமா? உச்சக்கட்டம் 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 உச்சக்கட்டம். என்னங்க?
ஏய், அருமையா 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 டேய். வேற லெவல் டேய்.
ஓய் ஓய் ஓய், ஏத்தலை.
சண்டை போட்டா கையை பிடிப்பாங்க, காலை பிடிப்பாங்க. நீ எங்கடா போட்ட பிடிக்கிற?
ஐயோ, கையை புடிச்சாலும் வழுக்குது, காலை புடிச்சாலும் வழுக்குது, அங்கதான் ஒரு பிடிப்பாக்குது.
போட்டான் பாரு கைய சுபாஷ்.
அருமையா போட்டான் பாரு.
டேய் டேய், அங்க என்ன பண்றா? டேய் டேய்
தேவடியா பார்த்து தேவடியா என்ன பண்ணுவா? அந்த தேவடியா எப்படி பாத்துக்கிறாங்க? அந்த தேவடியாலே பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு.
டேய்,
ஏய், என்னடா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐ ஐ, வச்சாடா கைய.
போச்சுடா கத்தான்.
ஆ,
டேய், யாரவா?
நான் இதுக்கப்புறம் வாழ மாட்டேன். நான் இதுக்கப்புறம் வாழவே மாட்டேன்.
கதை முடிஞ்சு போச்சா?
டேய், இது ரெண்டுல ஒண்ணு பார்த்துடா.
இதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி சண்டை போடலாம்.
டேய் டேய், யாரா?
சண்டை நடக்கும் தான், ஊர் உலகத்துல சண்டை நடக்குதான்.
ஆமா ஆமா.
ஒரு சண்டைன்னு வந்தா தடுப்பாங்கதான். எங்கடா போய் தடுக்கிற?
ஐயோ அக்கா,
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன். நான் எங்க போறேன்?
இது வரைக்கும் எங்க ஆத்தா உள்ள நான் காலை கூட எடுத்து வச்சது கிடையாது.
நான் எங்க போறேன்?
இது வரைக்கும் காலை கூட எடுத்து வச்சது கிடையாது.
நீ காலை எடுத்து வை, நான் என்
அவன் தான் வரான் பாரு. அவன் தான் டிரைவர் அந்த பையன் தான் வரான் பாரு, அவன் தான் பாரு.
நான் போயிடும்.
ஆ,
நான்
பொண்ணு பேசுறான் அவன் தான். ஆ, அதான் பாரு. அட நேத்து போட்டு போறேன்.
ஏய் ஏய் ஏய், அப்புறம் ஐயோ.
என்ன பண்ண போற?
இதெல்லாம் நான் போவான் போடா.
நான் இதோட வாழ மாட்டேன். இதோட நான் வாழ மாட்டேன். நான் வாழ மாட்டேன். நான் ஏன் வாழ?
ஐயோ,
ஏய் வீடா டேய்.
என் கூட வர அவன் போய் போற.
அங்க பாரு, ஏய், அங்க பாரு, சுபாஷ பாரு.
வாங்க.
பின்னாடி பாப்கார்ன் கொடுக்குறான், ஏட்டானே ஏட்டான் கொடுக்குறான். ஆ ம் பரா அடிச்சுக்கிறானுங்களா என்ன? பார்த்தாங்க.